அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நாளைக்கு காலையிலேருந்து உங்களுக்கு நாளன்னைக்கு காலையில், அதாவது 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து உங்களுக்கு புதன்கிழமை காலையில் வரைக்கும் புனர்பூசம் இருக்குது. புனர்பூசம் இருக்கும்போது கணக்கம்பட்டி ஐயாவை நினச்சி ஓம் கணக்கம்பட்டி பழனிசாமி கணக்கம்பட்டி ஓம் கணக்கம்பட்டி பழனிசாமி போற்றினா ஓம் பழனிசாமி போற்றி அப்படின்னு மட்டும் 369 முறை எழுதுங்க. இந்த லிகித ஜபத்துக்கு ஒரு பயங்கர சக்தி இருக்குது. அது அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ வேறு எதனா ஒரு பெரிய பண்டிகை, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணோன்றப்போ அப்போ நான் உங்களை வந்து 369 முறை கணக்கம்பட்டி ஐயாவது எழுதுங்க, அவர் ரொம்ப முக்கியன்றதை சொல்ல மாட்டேன். அப்போ வேறு என்ன, அது பிரபஞ்ச சம்மந்தமான விஷயம் இருக்குதா, இன்றைக்கி இந்த டேட் வருது, இந்த நம்பருன்னா அதில் போயிடுவேன். ஆனால் இதுக்கு எந்த கேப் கிடைக்குதோ அந்த கேப்பில் படிச்சு பண்ணணும். நான் கரெக்டாக ஒரு கேப்பு சொன்னேன், நீங்கள்லாம் பண்ணீங்களோ இல்லையோ தெரில. நான் சொன்னேன்ல, 9/9/2025 வருது. செவ்வாய்னாலும் 9, அது இந்த போன செவ்வாய்க்கிழமை தான், அந்த 9ஆம் தேதி தான். அதுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் முடிச்சிங்களான்னா அந்த அறிவோம் மகாகாளின்றத 1008 முறை விளக்கேற்றிட்டு சொல்லிக்கிட்டே எழுதணும். ஆனால் நீங்கள் எழுந்து போனால் கூட யாருக்கான சைக்கிளை பதில் சொல்லிட்டு கண்டினியூஸாக எழுதுகிற மாதிரி பார்க்குங்க. அதான் நம்ம வாயில் தொடர்ந்து அறிவோம் மகாகாளி எழுதுகிறோம். அதுக்கு நடுவில் இன்னொருத்தர் யாருன்னா கேட்டு நம்ம வாயில் ஒரு ஆன்சர் பண்ணோம்னா அப்போ அந்த 1008லேருந்து உடையுது இல்லை அது. ஆனால் எழுந்து போய்க்கலாம். இல்லைன்னா நைட் டைமாக நல்லா சூஸ் பண்ணிவிட்டு யாரையும் எழுப்பாத மாதிரி எழுதுனா பெஸ்ட்டு. ஆனால் அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி இது வரைக்கும் இது மொத்தம் நான் சொல்ல போனால் இப்போ இது வரைக்கும் நான் வந்து ஒரு 2 வருஷமாக நான் மொத்தமாக ஒரு 8 நாள் 8 நாள் தானே எழுதுகிறோம், 60,000 வந்துருக்கும்னு நினைக்கிறேன். இது இன்றைக்கும் நாளைக்கும் எழுதணும். நான் அது பண்ணுறேன். ஆனால் நான் ஒன்று சொல்லியிருக்கேன் பாருங்கள், அந்த அறிவு மகாகாளி நான் எழுதும் போதெல்லாம் ஒரு அம்மன் கூட தொடர்பு வந்துடும். ஒரு சாமிகளை நிறைய ஒன்றுக்கு மேற்பட்ட அம்மன்களை பார்க்குற மாதிரி அமைஞ்சிரும். அதுவும் வேறு யாருனா கூட்டின்னு போகிற மாதிரி அமையும். அப்படி இல்லைனாலும் நான் அந்த இடத்துக்கு போயே ஆக மாட்டேன் மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துரும்னு சொல்லிட்டு நான் அதை எழுதுன அன்றைக்கி ஃபஸ்ட்டு நாளே அந்த இன்விடேஷன் வருது. அந்த பொன்னிமா கோயில் நேற்று போட்டேன் பாருங்கள், அங்கே அண்ணமார்கள், அதில் வேறு ஒன்று பிரபஞ்ச சூட்சமாக கட்சி இருக்குது. இன்றைக்கி எனக்கு போட முடியல, அதுக்கு டைம் இல்லாத போயிடுச்சு எனக்கு. அந்த அண்ணமார்கள்ன்றதுக்கு பிரபஞ்ச கனெக்ஷன் என்னதுன்னு கேட்டிருந்தேன். ஒரு வியூவர் மட்டும் போட்டிருந்தாங்க அந்த அண்ணமார்களை பற்றி. அது அப்படியே வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சொல்ல போகிறேன். அவங்க போட்ட மெசேஜ் அப்படியே சொல்ல போகிறேன். பிரபஞ்சமாக எனக்கு ஒன்று சொல்லும், புதுசாக ஒரு சாமியை எனக்கு பிரபஞ்சமாக இன்ட்ரடியூஸ் பண்ணாலே பிரபஞ்சம் எனக்கு சில விஷயங்களை சொல்லும். அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த விஷயத்துக்கு நல்லாயிருக்கும், இவங்க வீடு வாங்கிறதுக்கு நல்லாயிருக்கும், இவங்க இப்போ நம்மள மேலே சூன்யம் பில்லி மாதிரி வச்சவங்க நல்லாயிருக்கும், இந்த விஷயம் சாபம் நீங்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த அண்ணமார்கள்ன்ற விஷயம் இதுக்கு தான் கரெக்டாக இருக்கும்ன்றது விஷயமும் பிரபஞ்சம் எனக்கு சொல்லுச்சு. அது இல்லாமல் அந்த அண்ணமார்கள் யாருடைய நம்ம அரச ஆட்சி புரிஞ்சவங்களில் சவுத் சைடில் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிஞ்சவங்களில் எந்த அரசனுடைய ஜீன் வந்து இதுவாக இன்னொரு ஜென்மத்தில் பிறந்திருக்கணும், அந்த கடவுள் தான் இந்த அண்ணமார்கள் கூட சம்மந்தப்பட்டவங்கன்ற வரைக்கும் பிரபஞ்சம் சொல்லிச்சு. அதை பற்றி இன்றைக்கி பேசலாம்னு நினச்சேன். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா, அந்த அறிவோம் மகாகாளி நான் எழுதிட்டுருக்கேன். அந்த அறிவோம் மகாகாளி தான் அந்த பொன்னிமா கோயிலுக்கே என்னை போக வைக்குது. சென்னை சோழங்கநல்லூரில் இருக்கிற பொன்னிமா கோயிலுக்கே போக வைக்குது. எழுதிங்கிறப்பவே வந்துடும், நீ அந்த இடத்துக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சுன்றது 3வது நாள்லேருந்தே காட்டும். முதல் நாளே அந்த இன்விடேஷன் வந்துச்சு. இப்போ நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அங்கே போயிட்டு வந்துட்டேன் காலைல. இப்போ நாளைக்கு முடிக்க போகிறேன். அன்றைக்கே முதல் நாளே சொன்னேன் நான் உங்களுக்கு, சங்கட சதுர்த்தி வருது, அப்புறம் வந்து கிருத்திகை வருது, தேய்பிறை சஷ்டி வந்து ஒன்றா வருது. இந்த 8 நாள் அறிவோம் மகா காளியிலே வருது. ஃபைனலாக செவ்வாய்க்கிழமை கனகம்பட்டி ஐயாவுடைய புனர்பூசத்தில் முடிஞ்சு போகுது. இவர் அங்காளம்மா அவர் இருக்கிற இதில் இன்னும் நிறைய இவர் இருக்கிற இடத்துல அவர் அந்தம்மா வணங்கின 2-3 அம்மன்கள் அந்த கோயிலுக்கே போயிட்டு அங்கேருந்து குங்குமத்தை எடுத்துன்னு வாங்கன்னு என்னுடைய வியூவராக இருந்து அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்து இந்த 369 நாள் சொல்லி அவங்க அதை பலமுறை ஃபாலோ பண்ணி எழுதி அவங்களுக்கு 2 மேஜர் பெரிய விஷயம் நடந்து முடிஞ்சு அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்தனம் அனுப்பி, அந்த சந்தனத்தை எனக்கு அனுப்பத்தோடு இல்லாமல் அந்த சந்தனத்தில் என்ன பரிகாரம் நான் பண்ணணுன்றதெல்லாம் இவர் எனக்கு புரிய வச்சு, ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் அதெல்லாம். அது அப்படியே அந்த ஒரு ஃபஸ்ட்டு 3 வருஷமாக இவர் வணங்குனதுனால எழுதுனதுனால, ஆனால் இந்த எழுதுதல்ன்ற விஷயத்தில் தான் எல்லாமே லிங்க் ஆகிருக்குதுன்றது புரிஞ்சதுனால தான் இந்த இப்போ நான் அறிவோம் மகாகாளி எழுதிங்கிற சமயத்திலேயே இந்த அண்ணமார்கள் இந்த பொன்னிம்மான்றது வந்தது மாதிரி அவ்வளோ ஒரு கடவுளோட கனெக்டிவிட்டி இருந்தது. இப்போ மட்டுமே இல்லை, இதோடு நான் எத்தனை முறை எழுதணும்னு தெரில. இது 8 முறை 8 8 நாள் 8 நாள் எழுதணும். 60,000 முறை ஆகுது இப்போ நான் லாஸ்ட் 2 வருஷத்தில் எழுதுதி. ஆனால் ஒவ்வொரு 8 நாள் எழுதும் பொழுதும் அவ்வளோ கடவுள்களுடைய இது என் வீட்டு குலதெய்வமோ, எங்கள் மாமியார் வீட்லேயே மாமியார் வீட்டினுடைய அம்மா சைடு அப்பா சைடு ஆளோ, இல்லை எங்கள் அம்மா வீட்டினுடைய சைடோ, இல்லை வேறு ஏதோ பொதுப்படியான ஒரு அம்மன் கடவுள்களோ, ரொம்ப தூரத்தில் சின்ன வயசுலேருந்தே நான் போகாத அவ்வளோ பெரிய தூர கோயில்கள் போகாத இடத்துக்கு போகிறதோ, இது இந்த அறிவோம் மகாகாளி எழுதும்போது நடக்கும். அது ஏன் அதை நம்ம எழுதுகிறோம்? அந்த லிகித ஜபத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. இது ஏன் எனக்கு வந்ததுன்னா, இந்த அறிவோம் மகாகாளி நான் எழுத ஆரம்பிக்கிறதுக்கு 3 வருஷம் முன்னாடியே இவர் கனகம்பட்டி ஐயாவை 369, அதுவும் லிகித ஜபம் தான். கையில் வாயில் சொல்லிக்கிட்டே எழுதுகிற எல்லாமே லிகித ஜபம் தான். 369ன்னு எழுதுகிற விஷயத்தை இவர் கூட ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது இந்த கனகம்பட்டி ஐயா கிட்ட. இவருக்கு முன்னாடி முருகர், முருகருக்கு முடிஞ்சு ஒரே வாரத்தில் இவருக்கு எழுதுகிற அவ்வளோ சக்தியான விஷயம் அந்த 369 எழுதுதுன்ற ஒரு விஷயம். அதைத்தான் நீங்கள் தவற விட்டு இந்த ஒரு வாரம் அறிவு மகாகாளி நீங்கள் எழுதுனீங்களோ இல்லையோ, ஆனால் பிரபஞ்சமாக எனக்கு முடிவு பண்ணும் இந்த டைம் தான் இதுக்கு ரொம்ப கரெக்டுன்னு. 60,000 முறை எழுதும் போதும் ஒவ்வொரு முறை எழுதும் போதும் பிரபஞ்சமாக இந்த வெள்ளிக்கிழமைலேருந்து, ஆனால் ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க. எத்தனையோ சாமி பூஜை முறைகள், நவராத்திரி பூஜை, அந்த பூஜை இந்த பூஜை நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அந்த 8 நாள் அந்த 1008 முறை எழுதுதுக்குது பாருங்கள், அவ்வளோ பயங்கர பெரிய இருக்கத்துலேயே நான் நினச்சிக்குவேன். எத்தனையோ அந்த சந்தனம் கொடுக்குறது, 11 ரூபாய் 11 பேருக்கு மாற்றி கொடுக்குறது, இந்த சதய பூஜை போயிட்டு நம்ம சதய நட்சத்திரம் வரும்போது நாகர்களுக்கு பூஜை பண்ணுறதுன்னு எத்தனை விஷயம் பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்தி சொன்ன பூஜைகள். அதில் இருக்கிறதுலே ரொம்ப டஃப்பான விஷயமா, எந்த தடங்களும் வராத இருக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது வந்து இந்த 8 நாள் அறிவோம் மகாகாளி எழுதுறது தான். ஆனால் அந்த 8 நாள் அதுவும் பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்தும், இந்த வெள்ளிக்கிழமை தான் இதுக்கு கரெக்டு, இந்த 8 நாள் தான் இதுக்கு கரெக்டு அப்படின்னு. இந்த 60,000 முறை எழுதும்போதும், 60ன்னா இப்போ நாளைக்கு நான் எழுதி முடிச்சேன்னா 62,000 ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் நாளைக்கு எழுதி முடிச்சேன்னா அதுக்கு அது வந்து வழி கொடுக்குது பாருங்கள். இந்த நேரம் நிறைய கெஸ்ட்டுங்களே வந்துருக்குதா இருந்தால் கூட கரெக்டாக அந்த கெஸ்ட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்ற மாதிரி அமைஞ்சு போகுது. அந்த மாதிரி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உனக்கு அந்த எழுதுறதுக்கான அந்த ஒரு 3.5 மணி நேரம் நேரத்தை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எழுதுறவங்களா இருந்தால் ஓரளவுக்கு முடியுமான்னு தெரில. நான் 3.5 மணி நேரம் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க அறிவோம் மகாகாளி எழுதுறதுக்கு. ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப டஃப்பாக இருக்குதுங்க அது ரொம்ப. ஆனால் அது எழுதும்போதே ஒரு மாதிரியான ஒரு உணர்வு. இவர் இந்த புதுசாக ஒரு சித்தர்களை இது பண்ணும்போதும் அவங்கள எழுதும்போது, இவர் கூட ஆவணி மூல சித்தர் எழுதும்போது வாமிட்டிங் சென்சேஷனே வந்து உடம்பு கெட்டே போச்சு. உடம்பு ஒரு 3 டைஜஷன் ப்ராப்ளம், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரவே வராது. அவரது நான் எழுதும்போது அந்த மூலத்தில் ஆரம்பித்த அவிட்டத்தில்னு சொன்ன பாருங்க, அது அப்படியே ஒரு பயங்கரமான பிரபஞ்ச உணர்வு, அப்படி ஒரு சூப்பரான உணர்வு அது. அவர் சொன்ன மாதிரியே எடுத்து போயிட்டு கரெக்டாக அவிட்டத்தில் அதுக்கு அவ்வளோ டைம் பார்த்து முடிச்சுது. அவிட்ட நட்சத்திரம் 6 மணிக்குள்ளே அதை தண்ணியில் விட்டமேன்னு பார்க்குறேன். அன்றைக்கி ஏதோ ஒரு முக்கியமான விஷயம், யாரோ வந்து இருக்கிறாங்களோ இல்லை யாருக்கிட்டையோ பேசிகிட்டு இருக்கணும், முக்கியமான வேலை வந்து அந்த 6 மணியை தாண்டிடுமோ, அவிட்ட நட்சத்திரத்தில் 6 மணிக்குள்ளே விட்ட தண்ணியில் விட்டால் நல்லா இருக்குமே. நான் பீச்சில் எத்துமே விடலான்னு நினச்சேன். எப்படி தண்ணியில் விடுறது, ஆவணி மூல சித்தர் சொல்லிக்கிறாரு, நம்ம போயிட்டு பீச்லேயே, ஏன்னா 11வது நாள் தான் என்கிட்ட அந்த பிள்ளையார் வாங்கியிருக்குது, அந்த இது சரஸ்வதி ரெண்டுமே எடுத்து போய் பீச்சில் எடுத்து போய் விடலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. அன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இருந்தது. அதாவது சந்தோஷமான விஷயமா இல்லை, ஒரு கான்ட்ரோவர்ஸான, ஏற்கனவே அவங்க கூட வாழ்க்கையில் பயங்கரமான எதிரிகள், பிரச்சனைகள், அவர்களுடைய வார்த்தைகள் வலியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மூலத்தில் ஆரம்பித்து அவிட்டத்தில் விடணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? மூலத்தில் ஒரு விஷயம் ஆரம்பிச்சுது. அந்த மூலத்துலேருந்தே மேஜர் நல்ல விஷயங்களும் நடந்தது. ஆனால் அந்த அவிட்டத்தில் நான் தண்ணியில் அந்த சரஸ்வதியை விடுறதுக்கு முன்னாடி, அதாவது யாரெல்லாம் லைஃப்பில் நம்மளுக்கு ரொம்ப மன வலிகளை கொடுக்குறவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, வார்த்தைகளால் அவங்க செயல்களால் மன வலியை கொடுக்குறது இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மொத்த பஞ்சம் நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு அவிட்டம் முடிஞ்ச பின்னாடி இருட்டி போயிட்டு 6 மணிக்கு மேலே போய் தண்ணியில் விட்டால் நல்லா இருக்காதே, ஆனால் அவிட்டத்தில் கரெக்டாக பண்ணின்னு வந்துட்டுமே, மூலத்துலேருந்து கரெக்டாக பண்ணின்னு வந்துட்டுமே, அதை நம்ம அவிட்டத்தில் போய் கரெக்டாக அதை விட்டுணுமே, இது நல்லாவே மூலத்துலேருந்து அந்த சரஸ்வதியும் அந்த ஆவணி மூல சித்தரையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அந்த பிள்ளையார் சக்திக்கு நம்ம வாங்கின பிள்ளையார் ஆரம்பித்து கரெக்டாக அந்த டெய்லியே பூஜை அவங்கள 108 முறை சொல்கிறது, அந்த மாதிரியெல்லாம் எது ஒவ்வொரு நாளைக்கு எது முடியுமோ அதை பண்ணிக்கிட்டே வந்தேன். அந்த அவிட்டம் வரும். ஆனால் அந்த மூலத்துலேருந்து ஆரம்பித்த ஒரு ஒரு நாளுமே ஒன்று ஒன்று நடந்தது. லைஃப்பில் நடக்க வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் வெவ்வேறு மாதிரி நடந்தது. ஆனால் அவிட்டம் அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த நம்மளுக்கு வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வர்றதுக்கும் நம்ம மேலுக்கு வர்றதுக்கும் அதிகமான வலி, நம்மளை வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறதோ இல்லை ஒரு மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு வலிக்கும். அந்த வலி தான் நம்மளை பெரிய ஆளாக்கும். அந்த வலி தான் நம்மளை பெரிய ஆளாக்கும். அந்த யார் அந்த வார்த்தைகளை சொன்னாங்களோ அவங்களால தான் நம்ம பெரிய ஆளாக போகிறது. ஆனால் எதனால் நாம் வீழ்ந்தோமோ, எப்படி எதனால் நாம் வீழ்ந்தோமோ அதுவும் அவங்களால தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் எனக்கு வந்து அதை போய் டக்குன்னு ஒரு ஒரு நாள் நான் பண்ண பூஜை மாதிரி இந்த சரஸ்வதி தேவியும் சொல்லி 108 முறையோ இதுவோ சொல்லி, ஆவணி மூலர் சித்தரையும் சொல்லிவிட்டு கற்பூர ஆர்த்தி காமிச்சிட்டு ஒரு ஃப்ரூட்ஸானால் எதனா வச்சு கற்பூர ஆர்த்தி காமிச்சு கொடுத்துட்டு, ஆனால் 6 மணிக்குள்ளே எடுத்து போய் தண்ணியில் பக்கெட்டில் இது பண்ணிட்டு கூட நம்ம அதுக்கப்புறமா செடியில் ஊற்றிடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். டைம் போயினே இருக்குது, பயம் கொடுக்குது. கரெக்டாக நான் அந்த நினச்ச மாதிரியே நிவேதனம் வச்சு சொல்லி கடகடான்னு முடிச்சுட்டு மாடியில் எடுத்துன்னு போயிட்டு நான் தண்ணியில் கலக்கும்போது எக்ஸாக்டாக 6 மணி. மாடியில் தண்ணியில் எடுத்துன்னு போயிட்டு பக்கெட்டில் வச்சு விடும்போது எக்ஸாக்டாக 6 மணி. நிச்சயமாக 6 தாண்டிடும், நிச்சயமாக 6 தாண்டிடும்னு நினச்சிக்கிட்டே தான் பண்ணேன். கரெக்டாக 6 மணிக்கு எக்ஸாக்டாக எடுத்துன்னு போயிட்டு அதை விட்டேன். ஆனால் அவ்வளோ அற்புதமான விஷயம் அந்த ஆவணி மூல சித்தரை அந்த சொன்ன அந்த இவங்க சரஸ்வதி தேவியை களிமண்ணால் மூலத்தில் பிடித்து அவிட்டத்தில் விடுன்ற விஷயம். அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு விஷயமும் பிரபஞ்சமாக சொல்கிற விஷயம். அது மாதிரி இந்த 369 முறை கணக்கம்பட்டி ஐயாவை எழுதுறதுன்றது நடுவில் நம்ம கேப் கிடைக்கும் போதெல்லாம். இதே நம்மளுக்கு அடுத்தது வந்து வேறு எதனா பண்டிகை வந்துடுது, நவராத்திரி வந்துடுது, இதில் வேறு நம்ம நவராத்திரி சமயத்தில் வர மூலத்தில் பிடிச்சி அவிட்டத்தில் அதே சரஸ்வதி சிலையை களிமண்ணில் செய்யணும். அதுதான் உண்மையிலே போட்டு வச்சுக்குது அகஸ்தியரோட நூல்லையோ ஏதோ ஒரு இடத்துல அகஸ்தியர் நூலுன்னு சொல்லி, ஆனால் வேறு யாரோ அதை எழுதி வச்சுருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியல, அதையும் தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு கேப் கிடைக்கும்போது கணக்கம்பட்டி ஐயா புனர்பூச நாள் வந்து தானே அன்றைக்கி 369 முறை எழுதிடணும். இவரால் ரொம்ப ஒரு சக்தியுடைய ஒரு இவராகிறாரு. சாதாரண மக்களுக்கு, சாதாரண தேவைகள் இருக்கின்ற மக்களுக்கு கர்மாக்களை வந்து ஒரு விதமாக கழிக்கிறார் இவர். நம்மளால் யாருடைய சாபத்தையோ நம்ம செய்த பாவமோ இல்லை மற்றவங்க சபிச்ச சாபனையோ அது பண்ணலன்னா கூட ஒரு ஈஸியான மெத்தடில் நம்மளுக்கு சக்தி இருக்கிற வகையில் அதை கணக்கம்பட்டி ஐயா ஒரு கர்மத்தை கழிக்கிறதுக்கு கணக்கம்பட்டி ஐயாவை விட ஒரு ஆள் இருக்க மாட்டாங்கன்னு இந்த 6 வருஷமாக அவரை நான் வணங்கத்தில் அவர் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அதை நான் அவரை 369 எழுதினாலும் அவரை பேசினாலும் வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த கர்மத்தை அவர் கழிக்கிறாரு. அவர் தான் கழிச்சாருன்னு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு புனர்பூச நாளில் நடக்கும், அப்படி இல்லைன்னா புனர்பூச நட்சத்திரத்தை கொண்டவங்க வந்து மீட் பண்ணுவாங்க. கேட்டு பார்த்தோன்னா புனர்பூசம்னு சொல்லுவாங்க.
என்ன ஆச்சரியம் தெரியுமா? அன்றைக்கி கிருத்திகை அன்றைக்கி கூட நான் ஒரு கேபில் வந்துட்டு அந்த கேபுக்கு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, அவங்க பேர் போட்டு அந்த கேப் டிரைவரோட பேர் போட்டு அந்த கீழே நம்ம அந்த காசு எவ்வளோ அமௌண்ட் இருக்கும். அதில் கரெக்டாக அந்த கிருத்திகை அன்றைக்கும் ஒரு முக்கியமான விஷயமா தான் போயிட்டு வரேன். இந்த சஷ்டியும் கிருத்திகையும் கன்னி தெய்வம் கும்பிடுங்கன்னு சொன்ன பாருங்க. நான் போயிட்டு வரேன், வழியில் கன்னியம்மன் அப்படின்னு ஒரு 2 பேர் பார்க்குறேன் வண்டியில். அவர் பேர் பார்த்தா அந்த டிரைவரோட பேர் சண்முகம். அவ்வளவு நான் அந்த சொல்கிற இந்த பேர் விஷயங்களாக இருக்கட்டும், அந்த லிகித ஜபமாக இருக்கட்டும், அவ்வளோ அற்புதம். அந்த ஒரு கர்மத்தை கழிக்கிறதுக்கு நம்மளுக்கு அடுத்தடுத்த மாதத்துலேருந்து நிறைய பண்டிகைங்க வந்துடுது. இது அற்புதமான நேரம். நாளைக்கு வந்து இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் கணக்கம்பட்டி ஐயாவை 369 முறை ஓம் பழனிசாமி போற்றின்னு எழுதிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். முடிஞ்சால் 6 பேருக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்க, இல்லை ஒருத்தருக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நான் இதை முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.